எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா புக்காரா போகிறோம். India.
India.
Yeah.
Teacher.
No, tourist.
Tourist.
1 litre petrol. அவங்க இதுக்கே வந்து எக்ஸ்பென்சிவ்ன்றாங்க. ஏர்போர்ட் மாதிரி இங்கே ஸ்கேனரு எல்லாம் வச்சு தான் பேக்கேஜ்லாம் செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புகிறாங்க. காஃபி குடிக்கிறதா, விளாக் பண்ணுறதா, படிக்கட்டில் இறங்குறதா, மல்டி டாஸ்கிங் பண்ணிட்டு இருக்கோம். முதல் முதல்ல உஸ்பெக் ரயிலில் ஏறுவோம். 1-3 கரெக்டாக வண்டி எடுத்துட்டான். Samarkand கிளம்பியாச்சுங்க.
He's actually cheating us.
8,000 give 2,000 give 2,000. நீங்கள் தான் தப்பிச்சேன், இல்லைன்னா ஏமாத்திட்டு இருப்போம் போகிற நம்மள. அவங்க எப்படி எல்லாம் ஏமாத்துறாங்க. உக்ரைனில் பாதிக்கப்பட்ட நிறைய பசங்க இப்போ புக்காரில் இருக்காங்க, படிக்கிறாங்க. ஸோ இங்கே நல்லா மெடிக்கல் படிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அகாமடேஷன்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 13 கிலோமீட்டருக்கு 120 ரூபா வாங்குறாங்க. யோசிச்சு பாருங்க. 2700 வருஷம் பழமையான நகரத்தில் தான் நம்ம நின்று போயிட்டு இருக்கோம். தாஜ்மஹாலை கட்டினவர் அவர் வந்து ஒரு உஸ்பெக்குன்னு இவர் சொல்றாரு. சும்மா அட்டகாசமாக இருக்குது ஹோட்டலு. எவ்வளோ தானே கேட்குறீங்க? குட் மார்னிங் மக்களே. நம்ம இன்னைக்கு Samarkand இருக்க கடைசி நாள். ஆக்சுவலாக ஹாஸ்டலில் விக்கெட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸோ சொல்லிடலாமா? Welcome back to my channel Marvellous Destiny. ஓகேங்களா? நான் எங்கே இருக்கேன்னு சொல்லிட்டேன். Samarkand இல் நமக்கு காசு நாள். இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா புக்காரா போகிறோம். நேற்று சொன்ன மாதிரி இங்கேருந்து ட்ரெயின் பிடிச்சி நம்ம வந்து புக்காரா போகிறோம். ஸோ அதுக்காக நான் டாக்ஸி போட்டிருக்கேன். 24,000 சோம்ஸ் ஆகிருக்கு. ஸோ இதான் நம்ம ஹாஸ்டல் உங்களுக்கு காட்டணும்ல. ஸோ நல்லா இருக்குது ஆம்பியன்ஸு. பின்னாடிலாம் உங்களுக்கு காட்டணும்னு எனக்கு தெரியல, காட்டிடுறேன் ஒரு வாட்டி உங்களுக்கு. ஹார்ட்லேண்ட் Samarkand சொல்லிட்டு இந்த ஹாஸ்டலில். இதுதான் நம்ம ரூமு. கீழே நான் ஒரு பெட் தான் இருந்தேன். செப்பரேட் அந்த பக்கம் பாத்ரூம் நமக்கு வந்துடும் உங்களுக்கு. ஸோ அப்படியே பின்னாடி போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸு உட்காந்து இருக்கிறதுக்கு. பிரேக்ஃபாஸ்ட் கிடையாது, நம்ம தான் இன்க்ளூட் பண்ணிக்கணும். வெளியே போய் சாப்பிட்டுக்கணும். ஓகேங்களா? இப்போ எங்கே போனால் Samarkand railway station. So 2 மினிட்ஸில் வந்துடும் சொல்லி போட்டிருக்கு. சரி வாங்க நடப்போம். ஸோ வாங்க ரயில்வே ஸ்டேஷன் போவோம். Samarkand railway station, India.
India.
Yeah.
Teacher.
No, tourist.
Tourist.
Tourist. You speak English? Little bit, little, little bit.
Little. Blogger.
Ah, blogger, yeah, blogger, yeah. How many Indian students are here? So many.
Mostly medical.
Muslim.
Indian student.
Medical, yeah.
Medical, yeah. So very good education here. Good education. People coming from India.
Yeah.
Yeah.
Yeah, medicine. India, very nice.
India very nice.
IT, IT, very good.
IT.
Instagram, YouTube,
YouTube.
YouTube.
Oh, I'm going to
Go old city.
Old City, yeah, just for a day. Tomorrow evening I'll be to Tashkent.
Ah,
Resistance Square சொன்னல, அதே பாருங்க.
next.
Resistance Square. This one. First day வந்தோம்ல, அப்போ பார்த்தோம்ல, அதே தான் இருக்கு. Very big mosque.
Yeah.
Tourist வந்து வாங்க. Nice sunny weather today. நல்லா இருக்கு வெதர் இன்னைக்கு, நல்லா சன்னி வெதரு. மொபைல் நெட்ஒர்க் எடுத்தோம்லங்க, நல்லா வேலை செய்யுது. ஆக்சுவலாக மொபைஸ் நெட்ஒர்க் எடுத்தோம்ல, இது வரைக்கும் நல்லா வேலை செய்யுது. பார்ப்போம் இதுக்கப்புறம் தெரியல. 80 GB இருக்காங்க, அடிச்சு நவுத்துறோம் எல்லாமே. அதில் தான் டேட்டா எல்லாமே அதில் தான் வருது. இன்னும் வந்து ஒரு 6.7 கிலோமீட்டர் இருக்குது இங்கேருந்து போகிறதுக்கு. 12:27 arrival time. How much is petrol here? Petrol, how much?
How much?
Yeah.
What?
How many som? Petrol, petrol.
Petrol?
Fuel, fuel, fuel. Car fuel, petrol, diesel, gasoline.
Diesel? Yeah.
How much?
8,000, 9,000.
8,000, 9,000 soms per liter.
1 liter.
அதாவது ஒரு லிட்டர் பெட்ரோல் 8,000 சோமா.
Expensive.
Expensive.
Yeah.
என்ன எதுக்கு எக்ஸ்பென்சிவ்ன்றான்? நான் கணக்கு பண்ணி பார்த்தா 10,000 சோம்னா 60 ரூபா வரும்.
There, how much?
100 and 100 rupees. 100 rupees means
Yeah.
20,000 soms. 20,000 soms in India. 1 liter petrol, 15, 20, 15 or 20,000 soms. 15,000 soms probably. 15,000 soms.
Here dollar. Oh,
How much? $1.
$1.
$1 per liter.
Very nice, very nice diesel, benzene, oil.
Oh, benzene.
Very nice. $1. Little bit,
பேச ரொம்ப கஷ்டப்படுறாரு, பார்ப்போம்.
80 cent.
80 cent. அது ஒரு லிட்டர் பெட்ரோல் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம 50 ரூபாய்க்கு விற்கிறாங்க. 8,000 சோம்ன்றாங்க. 50 ரூபா பக்கம் விற்பாங்கன்னு நினைக்கிறேன். 50 55 ரூபா ஒரு லிட்டர் பெட்ரோல். அவங்க இதுக்கே வந்து எக்ஸ்பென்சிவ்ன்றாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, நம்ம ஊரில் வந்து 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க ஒரு பெட்ரோலு.
ஆனால் தான் இங்கே டாக்ஸிலாம் சீப்பாக இருக்குது, பெட்ரோல் ரேட்டிங் கம்மியாக இருக்குது. இவங்களுக்கே அது ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் இது நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது கம்மியாக இருக்குது. இன்னும் ஒரு 6 நிமிஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். 2.1 கிலோமீட்டர்ஸ் இருக்குது இன்னும். வண்டி நம்ம டிரைவரில் அடிச்சு நவுத்திட்டு போயிட்டு இருக்காப்புல. எனக்கு இந்த ரயில்வே ஸ்டேஷனாக எல்லாரும் போட்டாங்க பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது. Very big station. Airport மாதிரி இங்கே ஸ்கேனரு எல்லாம் வச்சு தான் பேக்கேஜ்லாம் செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புகிறாங்க. சும்மா அப்படின்னு நீங்கள் போயிட முடியாது. வேறு லெவலில் இருக்குது பாருங்க. அங்கே samarkand அப்படின்னு போட்டிருக்கு பாருங்க. ஃபஸ்ட் நம்ம செக்இன் பண்ணிடுவோம். ஏர்போர்ட்டு மாதிரி தான் ப்ரொசீஜர் போல். ஃபஸ்ட்டு டைம் ஒரு உஸ்பெக் ரயிலில் ஏற போகிறோம் நம்ம. ஆக்சுவலாக புல்லட் ட்ரெயின் கேட்டேன், டிக்கெட் கிடைக்கல. அது பல்காக புக் பண்ணிடுறாங்க. எப்படி புக் பண்ணுறாங்கன்னே தெரியலங்க. அதுக்கு என்ட்ரன்ஸ் ஸ்டேஷன் போட்டிருக்கு பாருங்க. Entrance station. Excuse me, train to Bukhara, platform 3. Coffee ஆகிட்டோம். அப்புறம் சொன்னாங்க பிளாட்ஃபார்ம் 3 அப்படின்னு. ஸோ வாங்க கீழே இறங்கி அந்த பக்கம் போவோம். காஃபி குடிக்கிறதா, விளாக் பண்ணுறதா, படிக்கட்டில் இறங்குறதா, மல்டி டாஸ்கிங் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ பிளாட்ஃபார்ம் நம்பர் 3ன்னு சொல்லியிருக்காங்க. பிளாட்ஃபார்ம் நம்பர் 3 நோக்கி போவோம். ட்ரெயின் கிளம்புறதுக்கு ஒரு 15 மினிட்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் கீழே இறங்கி போகணும் போல். ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. முதல் முதல்ல உஸ்பெக் ரயிலில் ஏறுவோம். நம்ம இந்தியன் ரயில்வேஸ் மாதிரி தான். உங்களுக்கு உள்ள ஒரு கேரேஜ்லாம் இருக்குது. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சீட் இருக்குது, ஹாட் வாட்டர். 36 36 தான் நம்ம பார்த்துக்கணுமா? டிக்கெட் வந்து பார்த்துருவோம். 59. நம்ம சீட்டில் வந்து உட்காந்துட்டோம். பார்த்தீங்கன்னா டேபிள் ஃப்ரண்ட்டில் சைடில் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ samarkand விட்டு கிளம்புற நேரம் வந்துருச்சு நமக்கு. நல்லா இருக்குங்க, கம்ஃபர்ட்டாக இருக்குது. கீழே பாருங்க, நல்ல லெக் ரூம் இருக்குது நமக்கு. ஸோ கம்ஃபர்டபுளாகவே இருக்குது. ஆனால் காற்று தாங்க இல்லை சுத்தமாக. ஏசி போட்டானா இல்லையான்னு கூட தெரில. ஏன் ஏசி கரெக்டாக பார்த்தீங்கன்னா 1-3 1-3 கரெக்டாக வண்டி எடுத்துட்டான். 1-3 போட்டிருந்தாங்களே, 1303 போட்டிருந்தாங்க. கரெக்டாக வண்டி எடுத்துட்டாங்க. samarkand கிளம்பியாச்சுங்க. புக்காரா நோக்கி பயணம். புக்காரில் என்ன பார்க்கலாம், என்ன பண்ண போகிறோம் புக்காரால சொல்கிறேன் உங்களுக்கு.
Samsa.
One samosa,
One samsa. Meat. Meat.
one samosa. Which one?
1 10,000.
1 10,000.
Two.
No, one.
What stuffing inside this? What is stuffing?
Huh?
What is inside this?
Meat, meat.
Meat, what meat?
Beef, beef, beef. Okay, okay.
5,000?
No, no, no. One, 10,000. One 10,000.
10,000.
Two, 12,000, right?
Wrong. 1, 5,000.
No, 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 no.
6,000?
No, no, no. 8,000.
6,000.
No, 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 no. Eight, five bering, qo'shib beraman. 12,000.
What about chicken? It's actually 5, like 5,001 samosa.
12,000. Two. No, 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 no. <laughs>
He's actually cheating us.
Meat, meat.
8,000. Give 2,000.
Huh?
Give 2,000.
2,000.
Give 2,000.
Two? No. No. I believe to hey, change one, no. Two.
And samosa, no.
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 பகல் கொள்ளையா இருக்குது.
We'll get something outside. He's literally cheating us. It's just 5,000 தான் வந்து.
ஏன்னா பகல் கொள்ளையா இருக்குது. ஆ? நீங்க தானே தப்பிச்சேன், இல்லைன்னா ஏமாத்திட்டு இருப்போம் போல நம்மள. பாருங்க எப்படி எல்லாம் ஏமாத்துறாங்க. அடா போவீங்களா? இப்பதாங்க நல்ல மக்கள் நல்ல பேருன்னு சொல்லிட்டு இருந்தேன். கரெக்டா ஏமாத்திடுவாங்க போல நம்மள. என்ன ஸ்டேஷன் இது? நொய்யா?
நவோய்.
நோயின்னு ஸ்டேஷன்ல நின்றுருக்கோம் இப்போ.
பாருங்க, அவங்களுக்கான 5,000 தான் வைக்கிறோம்.
அவங்களுக்குலாம் 5,000 தான் வைக்கிறோம்.
ஆமா, தான் வெளியே போய் இறங்கி சாப்பிடுறோம்.
3 சொன்ன டைமோட ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் முன்னாடி வந்துருச்சு. ரயில்வே ஸ்டேஷன் உட்காரத்துக்கு ஏரியா சொன்னால புல்லட் ட்ரெயின் அதுதான். ஸோ டால்கோ போட்டிருக்கு பாருங்க, ஸ்பானிஷ் ட்ரெயின்ஸ் இது. Welcome to Bukhara, உஸ்பெகிஸ்தானில். So இந்த ட்ரெயின் தான் பார்த்தீங்கன்னா தாஷ்கண்ட்லேருந்து புக்காரா போகிற ட்ரெயின். இதில் நம்ம வந்தோம். ஸோ முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்ஜின், ஸோ இது முன்னாடி இன்ஜின் வச்சு பின்னாடி இப்போ இன்ஜின் வரும். இதே ட்ரெயின் இன்னும் 1 ஹவர் கழிச்சு தாஷ்கண்ட் திருப்பி போயிடும். இங்கே இப்போ வந்து நிறைய இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வந்திருக்காங்க ஊருக்குலேருந்து. 2 மாதம் லீவு. எல்லாருமே இங்கே படிக்கிறது என்னன்னா மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் தான். நிறைய பேர் என்ன ஆச்சுன்னா உக்ரைனில் வார் நடந்தப்போ அதுலேருந்து அட்மிஷன் வாரம் வந்தப்போ எல்லாமே படிப்பு பிரேக் ஆகிருக்கும்ல. ஸோ அவங்களுமே வந்து இப்போ உஸ்பெகிஸ்தானில் இங்கே புக்காராவில், டாஷ்கண்டில், அதுக்கப்புறமா வந்து இங்கே samarkand இல் எல்லாருமே அட்மிஷன் வாங்கியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5000 ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் புக்காரில் படிக்கிறதா இப்போ பேசிக்கிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அங்கே பார்த்து பசங்களாம் வந்துட்டு இருக்காங்க. இங்கேயும் நிறைய பசங்க இருக்காங்க. ஸோ உக்ரைனில் பாதிக்கப்பட்ட நிறைய பசங்க இப்போ புக்காரில் இருக்காங்க, படிக்கிறாங்க. ஓகேங்களா?
ஸோ சூப்பராக இருக்குது புக்காரா, நல்லா சன்னி டே. இதுக்கப்புறம் நம்ம ஹோட்டலுக்கு போக வேண்டியதான். எனக்குமே தெரிஞ்சு பார்த்தீங்களா, அதான் புக்காரா ஸ்டேஷன் ஆக்சுவலாக. ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா டாக்ஸி போட்டிருக்கேன் நம்ம தங்க போகிற ஹோட்டலுக்கு. ஸோ போட்டுட்டு அங்கேருந்து போக போகிறோம். ஆக்சுவலாக இங்கேருந்து ஆக்சுவலாக பஸ்ஸு கூட இருக்குது. இந்த எல்லோ பச்சை கலர் பஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட போகுது. ஆனால் கொஞ்சம் சுற்றி போவோமா? சரி இப்போதைக்கு ட்ரை பண்ண வேணா, சரி அப்போ பார்த்துக்கலாம். டாக்ஸியே 100 ரூபா தாங்க வருது. அதை விட கம்மின்னா சொல்கிறதில்ல. 100 ரூபா கொடுத்தா நல்லா. இங்கேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 கிலோமீட்டர் இருக்கும். 100 ரூபா தரான்ல, சரி 100 ரூபா தானே, 20,000 சோமு கேட்டாங்க. சரி போவோம் ஓகேங்களா. 160 60 60 120 ரூபா வரும், பரவாயில்ல, ஃபைன், போவோம் வாங்க. ஸோ என் பின்னாடி நிற்கிறாங்க பாரு, அவங்க தான் இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க. இன்றைக்கி தான் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. ஸோ நிறைய இன்ட்ராக்ட் பண்ணோம், நிறைய பேசணும் நம்ம. ஸோ இங்கே நல்லா மெடிக்கல் படிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 லட்ச ரூபா செலவாகுது. இன்னொரு வாட்டி சொல்லிடுறேன், சொல்லாமல் விட்டுருந்தேன். 40 லட்ச ரூபா செலவாகுது. இது 40-45 லட்ச ரூபா ஆகிடுங்க. நீங்கள் அது மட்டும் இல்லாமல் ஒரு அக்காமடேஷன்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கேட்ட வரைக்கும் $200ன்றாங்க. $200 ஒரு மாதத்துக்கு ரூமுக்கு தங்குறதுக்கு ஓகேங்களா. ஸோ அது மட்டும் இல்லாமல் வருஷம் வருஷம் வீசா ரெனியூவல் பண்ணோமா, ரெஜிஸ்ட்ரேஷன் இதெல்லாம் இருக்குது. ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு தனியாக நீங்கள் வந்து $200 வருஷத்துக்கு கொடுத்துடணும். அதுவும் தனியாக ரெஜிஸ்ட்ரேஷன் தனியாக இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீஸ் மட்டுமே ஒரு செமஸ்டருக்கு 5 லட்ச ரூபாலேருந்து 10 லட்ச ரூபா வரைக்கும் ஆகுன்றாங்க. டிபெண்டிங் தான் காலேஜ் நீங்கள் சூஸ் பண்ணுறது. ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உக்ரைனில் வார் ஆனதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரியே உக்ரைனுக்கு வந்து நிறைய பேர் மாறி இருக்காங்க. இப்போ வந்து ஃபஸ்ட் இயரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வரது கிடையாது. ஏன்னா சிட்டி வந்து கொஞ்சம் ஐசோலேட்டடாக இருக்கிறதுனால நிறைய பேர் வர விரும்புறது கிடையாது. எல்லாருமே டாஷ்கண்ட், அல்மைட்டி அந்த மாதிரி தான் போகிறாங்க நிறைய பேர் பசங்க. பிஷிக்கு அந்த மாதிரி நிறைய பேர் போகிறாங்க. ஸோ அது அல்மைட்டியில் போகும்போது அங்கே எப்படி ஃபீஸ் என்னென்னு கேட்போம் நம்ம. ஸோ இதாங்க பார்க்கிங் லாட்டு. நிறைய கார் நிற்கிது பாருங்க இங்கே. ஸோ நம்ம டாக்ஸி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 6 நிமிஷத்தில் வரணும்னு நினைக்கிறேன். 4 நிமிஷத்தில் வருது இன்னும். வெயிட் பண்ணுவோம் டாக்ஸி வரத்துக்கு. ஸோ ஃபார் ட்ரெயின் ஜேர்னி வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுங்க. ஆனால் மக்கள் நம்ம மக்களை பார்த்து சஞ்சய் பேசிகிட்டு இருந்தோம். நிறைய இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணோம் ஓகேங்களா. ஓகே, ஹோட்டல் மிரனாக்ஷ்.
Okay.
So இந்த பஸ்ஸாக சொன்னேன் நான் ஆக்சுவலாக. இங்கே நிற்கிது பாருங்கள் இந்த பஸ்ஸு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 13 கிலோமீட்டருங்க. 13 கிலோமீட்டர் இங்கேருந்து அரை மணி நேரம் ஜேர்னி. 13 கிலோமீட்டருக்கு 120 ரூபா வாங்குறாங்க. யோசிச்சு பாருங்கள், டாக்ஸி ஒர்த்து தான் எனக்கு தெரிஞ்சு. ரொம்ப சீக்கிரமாக போயிடலாம். இன்னொன்று கார்டில் பே பண்ணலாம். கரன்சி யூஸ் பண்ணுறது கொஞ்சம் கம்மியாகும். ஸோ கரன்சி கொஞ்சம் கம்மியாகிட்டே வருது கையிலேருந்து. அது எடுக்கணும் போல் கரன்சி. எங்கே ஏடிஎம்மில் பார்த்து எடுத்து தான் ஆகணும் போல், வேறு வழி இல்லை. கசகசான் டென்ஷன் வந்து அப்படியே இருக்கு என் கையில். பட் உபயோகிக்கிற சமயம் இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு ஓடிடும் நினைக்கிறேன். எப்படி நாளை கழிச்சு எடுக்கணுமா பார்ப்போம். நமக்கு எதுக்கும் ஏதாவது மிச்சம் மீதி டெஞ்சே இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம ஒரு ஏர்போர்ட்டில் கொடுத்து மாற்றிக்கலாம் நம்ம ரிட்டர்ன் வரும்போது. இல்லைன்னா கசகசான் டெஞ்சே கூட மாற்றிக்கலாம் நம்ம.
For Indian peoples?
Just for Indian people, showing your country. They speak English?
Yeah.
Little, little.
We have more Indian students in Bukhara.
You're from? Yeah, I'm not a student.
Ah,
No, I'm not a student. I'm tourist.
yes, I know.
Tourist.
But here also we have medical students.
Yeah, I'm like American student. In medical students.
Medical students in Bukhara city here.
Yeah, Bukhara city. Yeah. Which university they study?
Name?
Which university they study? Most people. Which university they study?
Indian people mostly in medical institute, university.
Yeah. Which university? Which university?
Bukhara State Medical University.
Bukhara State Medical University. So how much people study there?
What?
How many people study?
I don't know exact number. I think it's more than 20,000.
20,000 in Bukhara State.
Yeah.
Only Indians.
No.
Oh, total.
Complete. Yes.
Okay.
Total.
20,000 பேரா? பா. How old is this city? Is Bukhara? What to see in Bukhara? Any specific locations to see in Bukhara?
We have a lot of historical place, Religional place like mosque, Seven Saint.
Historical place. Okay. Okay.
Are you Muslim or Buddhist?
No, Hindu. I'm a Hindu. Bukhara is very old city, right?
Yes.
How old is the city?
What?
How old is the city?
2,700 years. More than
So the city is more than 2,700 years old.
Bucharest. Oh,
Okay. Bukhara is old. Okay. 2700 வருஷம் பழமையான நகரத்துல தான் நம்ம நின்று போயிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட சமர்கண்ட்லேருந்து ஒரு 2.75 மணி நேரத்தில் கரெக்டாக வந்துட்டாங்க. அது சான்ஸே கிடையாது ட்ரெயின். இப்போதாங்க பஸ்ஸு. இன்னொரு விஷயம் என்னன்னா, மோஸ்ட்டாக டாக்ஸி சூஸ் பண்ணுறதுக்கு கார்டில் பே பண்ணுறது ஒன்று ஃபாஸ்ட்டாக போகிறதுக்கு. இப்போ நம்ம டாக்ஸியில் போய் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஹாஃப் அன் ஹவர் டிரைவ் ஆகுது இங்கேருந்து. ஸோ பஸ்ஸில் போனால் எனக்கு தெரிஞ்சு எப்படி ஒரு 1-1.5 மணி நேரம் ஆகிடும் ஆக்சுவலாக. இங்கே அவ்வளோ டைமும் கிடையாது. சிட்டி கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். Taj Mahal was from Uzbek.
yes.
So he built the Taj Mahal for his beloved wife, right?
This two very right?
Yeah. Do you want to visit India?
What?
You come and visit India. Come to India.
Okay. I wish to go there.
You wish to go there. Lot of architects here, which is similar to Taj Mahal in Uzbek.
Can you repeat?
Lot of monuments, mosques. Good, very good. Same like Taj Mahal, marble structure.
Yes.
In which city have you been in Uzbekistan?
I'm coming from Samarkand.
Yes.
Now tomorrow, today Bukhara, tomorrow to Tashkent, on Sunday to Shymkent. So உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாபர் இருக்கார்ல, தாஜ்மஹாலை கட்டினவர், அவர் வந்து ஒரு உஸ்பெக்குன்னு இவர் சொல்கிறாரு. அவர் வந்து அந்த மாதிரி தாஜ்மஹாலுக்கு எப்படி மார்பிளை கட்டினாங்களோ அதே மாதிரி வந்து இங்கே வந்து உஸ்பெக்கில் நீங்கள் பல ஸ்ட்ரக்சர் நம்ம பார்த்துட்டு வரோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மார்பிளில் தான் கட்டியிருக்காங்க எல்லாமே. அதுவும் ப்ளூ கலர் மார்பிள் போட்டு கட்டியிருக்காங்க. இன்னொரு வர விஷயம் பார்த்தீங்கன்னா, வர வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆயில் ரிஃபைனரிஸ் இருக்குது. இந்த டெசர்ட்டில் வந்து ஆயில் எடுக்கிறத பார்க்க முடிஞ்சுது. அண்ட் ஊருக்கெல்லாம் நல்லா டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக சைடெல்லாம் ரோட் போட்டுட்டு இருக்காங்க. How much fuel price here?
What?
Fuel, petrol.
It's $1
$1.
For 1 liter.
$1, 1 liter here. Cheap.
Cheap?
Yeah.
I don't think so.
Expensive? Expensive?
Yes.
Fuel price go up every day or coming down?
Rising a lot.
There are a lot of rising. நம்ம ஊரில் 100 ரூபாங்க பெட்ரோலு. 8000, 8,000 soms, right?
What?
8,000 soms per liter, right?
8,000, yes. It's different. It depends on the market.
Different different prices in different cities.
No, it's mark. Diesel oil's mark.
Okay. Good fuel $1.
Yeah.
அதுதான் அவங்க சொன்ன மாதிரி தான். நல்ல ஃபியூவல் வந்து $1 தான். கேப்ல வந்து இறங்கிட்டோம். அது வந்து ஒரு ஹோட்டல் நாக்ஷா பேரே வாயில வரலங்க. வாங்க உள்ளே போவோம். ஆல்ரெடி ரிசர்வ் பண்ணிட்டோம், பே பண்ணோம். இவன் கார்டு எடுத்தால் ஓகே, கார்டு எடுக்கலாம் என்ன பண்ணணும்னு தெரில. வாங்க. ரிசப்ஷனில் யாருமே இல்லையே. சரி வெயிட் பண்ணுவோம், ஆள் வருதா? ஹலோ ஹலோ, யாருமே காணோம். ஈராக்கில் இருக்கு தங்குறோம்ல, அந்த மாதிரி ஒரு ஸ்டைலில் இருக்கீங்க. யாராவது இருக்காங்களா? ஹலோ, என்ன booking? Hi, check in, check in, ஸ்பசிபோ. அவங்க வந்து அப்புறம் வந்து நம்மளை பே பண்ண சொன்னாங்க. இப்போதைக்கு மேலே போய் ரூம் இருக்க சொன்னாங்க. சரி வாங்க ரூமை பார்த்துருவோம். ஓ, AC, bed, towel, TV.
Bath tub, toilet, slipper, அப்படியே வெளியே வியூ. சும்மா அட்டகாசமாக இருக்குது ஹோட்டலு. எவ்வளோ தானே கேட்குறீங்க? 1000 ரூபாய் ஒரு நாளைக்கு. நான் ஒருத்தன் தான் இருக்கேன். அவங்க பெரிய பெட்டு தான். வைஃபை பாஸ்வேர்டு, ஹேர் ட்ரையர்லாம் வச்சுருக்காங்க. ஸோ ஓகே, இந்த பிளாக் இதோட முடிச்சுக்கலாங்க. ஸோ அடுத்து நம்ம ஊருக்கு போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். ஸோ ரூம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, நீங்களும் வந்து இந்த மாதிரி தங்கலாம், சீப்பாக பட்ஜெட்டாக ட்ராவல் பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா என்னை தாராளமாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? எனக்கு ட்ரெயினில் வந்து பார்த்துருப்பீங்க, நிறைய விஷயங்கள் கற்றுட்டு இருப்போம். இதுக்கப்புறம் புக்காரா சிட்டி என்ன இருக்குன்னு பார்க்குறதுக்கு போய் பார்க்கலாம். ஓகேங்களா? மாலஜிஸ்டிங் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் அன்பு ஆதரவு என்றைக்குமே கொடுங்க. ஓகேங்களா? நல்ல வீட்டில் சந்திடுவோம். Sriram signing off from Bukhara, Samarkand.